கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்றைக்கு மோசடியும் ஊழலும் நடக்காத இடமே கிடையாது என்பதை உணர்த்தும் விதமாக தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில் தலைமை ஆசிரியரே போலியான வருமான வரித்துறை ஆவணங்களை கொடுத்து பல லட்சங்களை மோசடி செய்துள்ளதாக கோவில்பட்டியையே பரபரப்புக்கு உள்ளாக்கியிருக்கும் சம்பவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில் பணியாற்றி வரும் ஆசிரியர் ஒருவர் வீட்டுக்கடன் வாங்குவதற்காக அங்குள்ள ஒரு வங்கிக்கு சென்று தேவையான ஆவணங்களை கொடுத்துள்ளார். அதனை சரிபார்த்த வங்கி அதிகாரிகள் பள்ளியில் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் வருமான வரி கட்டிய ரசீதுகள் அனைத்தும் போலியானது என்று கூறியுள்ளனர். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த பள்ளி ஆசிரியர் உடனடியாக இதுகுறித்து பள்ளிக்கு வந்து தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களிடம் விவரத்தை கூறியுள்ளார். பின்னர் அனைத்து ஆசிரியர்களும் அந்த ஆவணத்தை கொண்டு வங்கிக்கு சென்று சரிபார்த்த போதுதான் அது போலி ரசீது என்று வங்கி அதிகாரிகள் கூறியதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் உடனடியாக கடந்த 9ஆம் தேதி மாலையில் கோவில்பட்டி மாவட்ட கல்வி அதிகாரி ஜெயபிரகாஷ் ராஜனை சந்தித்து தலைமை ஆசிரியர் ஜான் கணேஷ் கையொப்பமிட்ட வருமான வரி செலுத்தியதற்கான ஆவணங்களை காண்பித்துள்ளனர். பின்னர் ஆசிரியர்கள் அனைவரும் கோவில்பட்டி மேற்கு போலீசில் தலைமை ஆசிரியர் ஜான் கணேஷ் மீது புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் போலீசாரும் விசாரணை நடத்தி வந்த நிலையில் அந்த பள்ளியில் இளநிலை உதவியாளராக பணியாற்றி வந்த தங்கமாரியப்பன் என்பவர் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றார். இது ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோடு போலீசாரின் விசாரணையிலும் சற்று தோய்வை ஏற்படுத்தியது. இதனையடுத்து தங்கமாரியப்பன் கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய நிலையில் போலீசார் மீண்டும் விசாரணையை தொடர்ந்தனர். அந்த பள்ளியின் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களோ வருமான வரி செலுத்த கொடுத்த பணத்தை மோசடி செய்துள்ள சம்பவத்தால் தாங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மோசடியில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஆசிரியர்கள் கண்டனத்தை தெரிவித்தனர். ஆனால் இந்த பிரச்சினை குறித்து தலைமை ஆசிரியரிடம் போலீசார் விசாரித்த போது இதில் தானும் பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடுவதற்காக கிளர்க் தங்கமாரியப்பன் கொடுத்த வருமான வரி பில்லில் தான் கையெழுத்து மட்டுமே போடப்பட்டதாகவும் கூறும் நிலையில் இப்பிரச்சினை குறித்து பள்ளி நிர்வாகமோ இதில் தனிநபரை முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளார் எனவும் இந்த மோசடிக்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று கூறியுள்ளார்.
ஒரு புகார் எழுந்திருக்கு. அந்த புகாருக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய நிலைமையில நான் இருக்கிறேன். அதாவது நம்ம பள்ளியில வந்து வருமான வரி பிடித்தத்தை வந்து ஒவ்வொரு ஆண்டும் அவங்கவுங்க விருப்பப்படி அவங்க கட்டுறது வழக்கம். நம்ம அலுவலகத்தில் உள்ள இளநிலை உதவியாளர் மூலமும் கட்டுவாங்க. அப்படி கட்டினும் போது ஒருத்தர் லோனுக்கு பேங்க்கு அப்ளை பண்ணும்போது அந்த பணம் வந்து கெட்டப்படவில்லை அப்படிங்கிற தகவல் வருது. உடனே மற்ற ஆசிரியர்களுக்கு இது பண்ணும்போது அது வந்து கெட்டலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சரல் கெட்டினதுக்கான அக்னாலஜ்மெண்ட் வந்து போலியா ஃபேக்கா வந்து அவர் அந்த கிளர்க்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு எல்லாருக்கும். அதனால எல்லாரும் கெட்டியாச்சு அப்படிங்கிற நம்பிக்கையில நாங்க இருந்துட்டோம். இதுல நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்குமே ஒரு 3 ஆண்டுகளாக அந்த பணம் வந்து கட்டப்படவில்லை. பணத்தை வந்து ரொக்கமா கொடுக்கறது கிடையாது, எல்லாமே செக்காக தான் கொடுக்குறாங்க. எனவே அது ஏன்ட்ட வராம நேரடியா அந்த இளநிலை உதவியாளர்கிட்ட தான் கொடுத்து அதை கட்ட சொல்றாங்க. இளநிலை உதவியாளர் திரு தங்கமாரியப்பன் தான் இதுக்கு பொறுப்பு. அவருடைய குறைபாடு காரணமாக இந்த இது நடந்திருக்கே தவிர இதற்கு தலைமை ஆசிரியருக்கும் பள்ளி நிர்வாகத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இது மாதிரி ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணோம். அவங்க வந்து அதுல ஒன்றும் புகார் வந்து சொல்லலை, நிர்வாகத்துக்கு முன்னால எதுவுமே புகார் சொல்லலை. அவங்களா போய் ஒரு 4-5 பேர் போய் அந்த புகாரை கொடுத்துருக்காங்க. அதனால இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பான செய்தி. ஆமா, நேற்று வந்து நானும் மேற்கு காவல் நிலையத்துல இதற்கான அந்த தங்கமாரியப்பன் என்ற இளநிலை உதவியாளர்கள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். குற்றத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கோம். அதுக்கான எவிடன்ஸை நாங்கள் உங்க முன்னாலேயும் காட்டுறோம். நீங்களும் பார்த்து இதற்குரிய தீர்வை வந்து எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பாதிக்கப்பட்டதுல நானும் ஒருத்தர். ஏன்னா நான் கெட்ட சொல்லி கொடுத்துருந்தேன். எனக்குமே 3 வருஷத்துக்கு அவர் கெட்டல, கெட்டாம ஒரு ஃபேக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட்டை கொடுத்துட்டாரு. அதனால பேங்க்ல போய் கேட்டோம்னு சொன்னா அந்த ஐடி பொய்யான ஐடி அப்படின்னு, அந்த ரசீது வந்து பொய்யான ரசீதுன்னு பேங்க்ல, ஸ்டேட் பேங்க்லயும் சொன்னாங்க. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து இருக்குமே தவிர தலைமை ஆசிரியர் வந்து எந்த விதமான பண இதுக்கோ எதுக்குமோ அவர் வந்து பொறுப்பில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பள்ளி கல்லூரிகளில் இருந்து தான் நாளைய வளமான நாட்டை உருவாக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் உருவாக்கப்படுகின்றனர் என்பதையே மறந்து வரும் இன்றைய பள்ளி கல்லூரிகள் கல்வியை வெறும் வியாபாரமாக மட்டுமே பார்ப்பதால் தான் இதுபோன்று பள்ளிகளிலேயே மோசடி சம்பவங்கள் அரங்கேற்றப்படுகின்றன. அப்படி இந்த சம்பவத்தில் பள்ளியில் ஏதோ ஒரு மூலையில் நடந்திருக்கும் இந்த மோசடியிலிருந்து ஒவ்வொருவராக கம்பியை நீட்டி வரும் நிலையில் உண்மையில் யார்தான் குற்றவாளி என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
இளநிலை உதவியாளரான தங்கமாரியப்பன் தான் போலி ஆவணங்களை உருவாக்கி மோசடி செய்துள்ளார் என கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தலைமை ஆசிரியர் புகார் அளித்துள்ளார். மேலும் அலுவலகத்தில் தங்கமாரியப்பன் பயன்படுத்திய மேஜையில் இருந்து அவர் சொந்த வங்கிக் கணக்கில் உள்ள செக் ஸ்லிப்பில் வருமான வரித்துறைக்கு என்று ரூபாய் 3,97,200க்கு போட்ட செக் கிடைத்துள்ளதாகவும், இதுகுறித்து பேசலாம் என்றால் தங்கமாரியப்பனை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று கூறுகின்றனர்.
7ஆம் தேதி என்கிட்ட அரை நாள் விடுமுறைன்னு சொல்லிட்டு போனவர் 8ஆம் தேதியிலிருந்து எந்த தகவலும் தெரிவிக்கல. 8, 9, 10 ஆயிடுச்சு. 3 நாள் பள்ளிக்கூடம் நடந்திருக்கு. நான் அந்த மாதிரி லீவு எதுவுமே சொல்லலை. நானா செய்தி கேள்விப்பட்டுதான் மருத்துவமனையில் அவர் இருக்காரு அப்படின்ட்டு நினைச்சு இது பண்ணேன். சொன்னாங்க. இதான் வந்து உண்மையான செய்தி. அதாவது அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கறதுக்கு கொடுத்துருக்கேன். அவர்கிட்ட தான் ரூபா கொடுக்கணும்னு எந்த இடத்துலயும் நான் சொல்லலை. பள்ளி அலுவலகத்துல நீங்க வருமான வரி பிடித்தம் சம்பந்தமான ஃபார்ம் இருக்குங்களா, அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதான் கொடுத்துருக்கேன்.
கொடுத்தாதான் உங்களுக்கு சம்பளம்
ஆமா, அதை கொடுத்தா தான் நமக்கு வந்து டிவைஸ்ல ஒப்படைக்கணும்ல, அதுக்காக தான் மேற்கு காவல் நிலையத்திலையும் கொடுத்துருக்கோம், எஸ்பி ஆபீஸ்லயும் கொடுத்துருக்கோம்.
அதுதான் சம்பளம் எஸ்பி ஆஃபீஸ்லயும்.
அதே நேரத்தில் இந்த மோசடி சம்பவம் குறித்து கோவில்பட்டி கல்வி மாவட்ட அலுவலர் ஜெயபிரகாஷும் விரைவில் இந்த மோசடி புகார் குறித்து உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருக்கும் நிலையில், கடந்த 4 ஆண்டுகளில் 20க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களிடமிருந்து வருமான வரித்துறைக்கு செலுத்த வேண்டிய பணம் ரூபாய் 1.5 கோடிக்கு மேல் மோசடி நடைபெற்றுள்ளதாக ஆசிரியர் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் 3 ஆண்டுகளுக்கு மேலாக வருமான வரி செலுத்தவில்லை என்றால் அபராத தொகையுடன் திரும்ப செலுத்த வேண்டி வரும் என்பதால் ஆசிரியர்களும் கலக்கத்தில் உள்ளனர். மேலும் ஆசிரியர்களுக்கு கொடுத்த வருமான வரித்துறை நகலும் போலி, கல்வித்துறைக்கு அளித்த ஆவணங்களும் போலி, இப்படி ஒட்டுமொத்த முறைகேடுகள் நடைபெற்ற நிலையில் கல்வித்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறோம் என்ற ஒற்றைச் சூழலில் அலட்சியத்துடன் செயல்பட்டு வருவதாக ஆசிரியர்கள் குற்றம் சாட்டும் நிலையில், ஆசிரியர்கள் கொடுத்த புகாரை விசாரித்து வருவதாகவும் அதிகளவு பணம் மற்றும் ஆவணங்கள் குறித்த முறையீடு என்பதால் பொருளாதார குற்றப்பிரிவினருக்கு இதனை மாற்றி விசாரிக்க காவல்துறை முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒழுக்கத்தையும் நேர்மையையும் சொல்லித்தர வேண்டிய ஆசிரியர்களுக்கே நடைபெற்ற இந்த சம்பவம் பலரிடையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பள்ளி நிர்வாகம் தங்களுக்கு இதில் தொடர்பில்லை என்று தெரிவித்துவிட்டது. பள்ளி தலைமை ஆசிரியரோ நானும் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். குற்றம் சாட்டப்பட்டவர் விஷமருந்தி தற்கொலைக்கு முயன்றுள்ள நிலையில் பணம் கொடுத்த ஆசிரியர்களோ கலக்கத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஆனால் இதில் மேலும் முரணாக பள்ளியிலிருந்து கொடுக்கப்பட்ட ஆவணம் உண்மையானதா என்பதனை ஆய்வு செய்யாமல் கடந்த 3 ஆண்டுகளாக எப்படி ஆசிரியர்களுக்கான ஊதியத்தை கல்வித்துறை அதிகாரிகள் விடுவித்தனர் என்ற சந்தேகத்தை பலரும் எழுப்பியிருக்கின்றனர். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.